Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட நபருடைய காதல் வந்து உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க, உங்களால் அந்த நபர்கிட்ட பேசாமல் இருக்க முடியல, அவங்க என்கிட்ட எப்படியாவது பேசணும், அவங்க என்கிட்ட பேச மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் தான் எப்போவுமே அந்த பர்சனை தேடி போகிற மாதிரி இருக்குது. அந்த நபர் வந்து உங்களுக்கு சிறிதளவு கூட முக்கியத்துவம் கொடுக்காம உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க, உங்கள் மேலே எந்த ஃபீலிங்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அந்த நபருக்கு உங்கள் மேலே அந்த காதல் திரும்ப வரும். உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம மற்றவங்க கிட்ட அதிகமாக பேசுகிறாங்க, அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, நான் கால் பண்ணாலும் சரி இல்லை மெசேஜ் பண்ணாலும் சரி பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஆனால் ஆன்லைனில் தான் இருக்காங்க, என்னுடைய கால் வந்து அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க, நிறைய டைம் கால் பண்ணால் கூட ஒரே ஒரு டைம் தான் அட்டன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாமே நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்களால் அந்த பர்சனை விட்டு விலக முடியலை, அவங்க திரும்ப வரணும், அதே மாதிரி அவங்க என்கிட்ட வந்து கெஞ்சணும், என்ன அவங்க சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. இது உங்களுக்கு 100% வேலை செய்யும். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, உங்களுடைய love வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, திரும்ப அந்த நபர் கூட நான் சேரணும், நானாக அவங்கள தேடி போனோம் அப்படின்னா அந்த நபர் என்ன வேணான்னு சொல்கிறாங்க, எப்போவுமே எங்கள் லவ்வில் வந்து சண்டை தான் அதிகமாக இருக்குது, அந்த காதல் வந்து சுத்தமாக இல்லாமல் இருக்குது, என்னை பற்றி நினைக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு இருக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. பிரிந்து வாழும் கணவன் மனைவி இதை செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை வந்து ரிலேஷன்ஷிப்புக்காக மட்டும் கிடையாது, உங்கள் லைஃப்பில் வந்து என்ன விஷயம் நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களுக்காக பயன்படுத்தலாம். நல்ல ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்காக, பணம் கிடைக்கிறதுக்காக, உங்களுக்கு வீடு வேணுமா, இல்லை கார் வேணுமா, இல்லை பிற வேறு தேவைகள் இருக்கா, உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயங்களுக்காக இந்த manifestation டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், அல்லது அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நைட்டு நீங்கள் 10 மணிக்கு மேலே இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். 10 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு தான் உட்காரணும். உங்களுடைய பூஜை ரூமில் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யலாம், அல்லது தனி ரூமில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடு செய்கிறப்போ நீங்கள் அமரக்கூடிய இடத்துல வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க.
நீங்கள் ஜாபுக்காக இதை நீங்கள் செய்கிறீங்க, மணி அட்ராக்ட் பண்ணுறதுக்காக செய்கிறீங்க, இல்லை பிற தேவைகளுக்காக செய்கிறீங்க அப்படின்னா க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ரோஜா பூவுடைய இதழ் தேவைப்படும். பெரிய ரோஜா பூ வாங்கிக்கோங்க. அந்த இதழ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கக்கூடாது, பெருசாக இருக்கணும். சரியா? நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ரோஜாக்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். அந்த ரோஜா இதழில் வந்து ஒரு இதழ் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் எடுக்கக்கூடிய ரோஜா இதழில் வந்து நகம் பட்டிருக்கக்கூடாது, கிழிஞ்சு இருக்கக்கூடாது, புள்ளிகள் இருக்கக்கூடாது, நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்கணும். பார்க்குறப்பவே வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து ஃப்ரெஷ்ஷான பூவாக இருக்கணும், வாடி போய் இருக்கக்கூடாது. ஒரு இதழ் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரெட் கலர் ரோஜா இதழ் வந்து எடுத்துக்கோங்க. பிற தேவைகளுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, பணத்துக்காக, ஜாபுக்காக, உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்குது, நான் நல்ல ஒரு வீடு வைக்கணும், நல்லதாக ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ட்ரீம் இருக்கோ, என்ன விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து எல்லோ கலர் ரோஜா இதழ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக செய்கிறீங்க, நண்பர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெட் கலர் ரோஜா இதழை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் யாருக்காக இதை நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த நபரை வந்து நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. ஒரே நேரத்தில் 2-3 நபர்களுக்காக நீங்கள் செய்யக்கூடாது. ஏதாச்சும் ஒரு நபருக்காக நீங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 2-3 கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் சேர்த்து செய்யவே கூடாது. உங்களுக்கு எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதை முதல்ல நீங்கள் செய்யுங்க. அது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறமா இன்னொரு விஷயத்துக்காக நீங்கள் செய்யுங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ரோஜா இதழில் வந்து இதை நீங்கள் எழுதணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து பென் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த முனைப்பகுதி ரொம்ப திக்காக இருக்கிறப்ப நீங்கள் எழுதுகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த ரோஜா இதழ் வந்து கிழிஞ்சு போயிடும். சரி, அதனால் நீங்கள் ஸ்கெட்சோ மார்க்கரோ இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த வார்த்தையை தான் நீங்கள் அந்த ரோஜா இதழில் வந்து நீங்கள் எழுதணும். உள்பக்கமாக நீங்கள் எழுதணும். ரோஜா இதழ் வந்து நீங்கள் எடுக்கிறப்ப வெளிப்புறம் உள்புறம் இருக்கும்ல, அந்த உள்புறத்தில் தான் நீங்கள் எழுதணும். Magic run pair unicorn move success. இங்கே நேம்னு மென்ஷன் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்சனுடைய பேரை நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் இங்கே எழுதிக்கலாம். இப்போ நீங்கள் ஜாபுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேலை வேணுமோ அந்த வேலையை வந்து அந்த வேலையுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணுமா, என்ன ஜாப் அதில் வேணுமோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களோ அந்த கம்பெனியுடைய பேர் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி எழுதிக்கோங்க. உங்களுக்கு பணம் வேணுமா, அந்த நேம்னு இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அந்த பணம் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. சரியா? இப்போ உங்களுக்கு 1 லட்சம் தேவைப்படும், இல்லை 2 லட்சம் தேவைப்படும், உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து எழுதிக்கோங்க. இந்த அமௌண்ட் எழுதுகிற விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் ஒரு 50,000 ரூபாய் எழுதுறீங்க அப்படின்னா அதை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும், உங்கள் மனசு அதை ஏற்றுக்குது அப்படின்னா நீங்கள் எழுதலாம். இப்போ நீங்கள் 1 லட்சம் எழுதுறீங்க அப்படின்னா அதை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும்னா நீங்கள் எழுதலாம். நீங்கள் இப்போ ஒரேடியாக வந்து எனக்கு 1 கோடி வேணும், இல்லை 10 லட்சம் வேணும், 20 லட்சம் வேணும், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நடக்காது. சரியா? உங்களால் முடியும், உங்களுடைய மனசு வந்து ஏற்றுக்குது இந்த அமௌண்ட்டை அப்படின்னா முதல்ல அந்த அமௌண்ட்டை எழுதி அதை அச்சீவ் பண்ண பாருங்கள். மணி அட்ராக்டில் வந்து நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் இதுதான். உங்கள் மனம் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்குதா அந்த அமௌண்ட்டை, அப்படி இருந்தால் மட்டும் அந்த அமௌண்ட்டை எழுதிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வீடு வேணுமா, உங்களுக்கு எந்த மாதிரி வீடு நீங்கள் கட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த வீட்டுக்கு என்ன பேர் வைக்க போகிறீங்களோ அந்த பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களுக்கு கார் வேணுமா, என்ன கார் வேணும் அந்த காரை வந்து எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன தேவை இருக்கோ அதை தான் நீங்கள் அங்கே மென்ஷன் பண்ணணும். எழுதி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கையில் இந்த ரோஜா இதெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து முனைப்பகுதி எதுவுமே உடஞ்சிருக்கக்கூடாது, முழு கிராம்பாக இருக்கணும். கிராம்பு எடுத்துகிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ரோஜா இதழ் நீங்கள் உள்ளாடி எழுதி வச்சுருப்பீங்க தெரியுமா, அதுக்கு மேலே நீங்கள் இந்த கிராம்பை வச்சுருங்க. அந்த ரோஜா இதழுக்குள்ளாடி கிராம்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு வலது கையை நீங்கள் அந்த ரோஜா இதழுக்கு மேலே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. கையை மூடி வச்சுட்டு கண்களை மூடிட்டு இந்த விஷயம் உங்களுக்கு நடந்தால் நீங்கள் எப்படி சந்தோஷப்படுவீங்களோ அந்த உணர்வு நிலையை நீங்கள் கொடுக்கணும். இப்போ நீங்கள் நினச்ச மாதிரி ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடச்சிருச்சு, நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, அந்த உணர்வை வந்து நன்றி உணர்வோடு வெளிப்படுத்துங்க. உங்களுக்கு பிடித்த ஜாப், அந்த ஜாப் கிடச்சி நீங்கள் அந்த இடத்துல போகிறப்ப வந்து நிறைய பேரை நீங்கள் சந்திக்கிறீங்க, நிறைய அனுபவங்கள் கிடைக்கிறது, நிறைய விஷயங்கள் கற்றுக்குறீங்க. என்ன வேணுமோ அது நடந்த மாதிரி விஷுவல் பண்ணுங்கள். இதே மாதிரி தான் பணமாக இருக்கட்டும், இல்லை ஒரு வீடா, இல்லை ஒரு காரா, இல்லை உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நடந்து முடிஞ்சால் எப்படி சந்தோஷப்படுவீங்க, அந்த உணர்வு நிலையோட ஹாப்பியாக பிரபஞ்சத்திற்கு அந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ரோஜா இதழுக்குள்ளாடி அந்த கிராம்பை வச்சுட்டு ரோஜா இதழை வந்து பார்த்திங்கன்னா மேலே வச்சு சுருட்டிட்டு இதை வந்து ஒரு நூல் வச்சு கட்டிடணும். சரியா? நீங்கள் எல்லோ கலர் நூல் யூஸ் பண்ணி கட்டிடுங்க. கட்டிட்டு இதை வந்து ஒரு தேன் பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. இது வந்து 48 நாட்கள் அப்படியே இருக்கட்டும். 48 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பாட்டிலை வந்து ஓடுற நீர்நிலை அல்லது கடலில் தூக்கி போட்டுருங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி எதுவுமே நீங்கள் அதில் போட்டிருக்கக்கூடிய அந்த ரோஜா இதெல்லாம் வெளியே போடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே பாட்டிலோடையே நீங்கள் அந்த தண்ணியில் போட்டுருங்க. ஓடுற நீர்நிலையாக தான் இருக்கணும். என்ன விஷயத்துக்காக இதை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.